சுவாமியே சரணமையப்பா. அனைத்து கோவில்களிலும் வாசலில் அந்தந்த தெய்வத்தின் பெயர்தான் இருக்கும். ஆனால் சபரிமலையில் மட்டும் 18ஆம் படியேறி கொடிமரம் தாண்டியதும் சுவாமியே சரணமையப்பா என்று எழுதாமல் தத்துவமஸி என்று எழுதப்பட்டிருக்கும். ஏன் தத்துவமஸி என்று எழுதப்பட்டுள்ளது, அதன் பொருள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்ப்போம். 41 நாட்கள் விரதம் இருந்து சிவனின் அம்சமான மூன்று கண்கள் கொண்ட தேங்காயில் திருமாலின் அம்சமான பசுவின் நெய் கொண்டு நிரப்பி இருமுடி கட்டி சைவ வைணவ சங்கமமாம் ஐயப்பன் சன்னிதானம் நோக்கி நாம் பயணம் செய்கிறோம். எரிமேலியில் தொடங்கும் நம் பாத யாத்திரை பல கரடுமுரடான வழித்தடங்களான அழுதை, கல்லிடங்குன்று, உடும்பாறை, இலவந்தோடு, கரிவலந்தோடு, கரிமலை, சிறியானை வட்டம், பெரியானை வட்டம் வழியாக பம்பையில் வந்து சேர்ந்து நீராடும் போது நம் வாழ்வில் நம்மை சூழ்ந்துள்ள பிரச்சனைகள், நாம் முற்பிறவி கர்மவினை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கியது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். உண்மையும் இதுதான். பின்பு பம்ப கணபதியை வணங்கி அவர் அருளுடன் நீலிமலை ஏறும்போது நமது உயிர் ஏங்க ஆரம்பிக்கும். ஐயப்பனை காண சுவாமியே சரணமையப்பா, ஏகபலந்தா பாகபலந்தா என்ற சரணகோஷத்துடன் அப்பாச்சி மேடேறி மரக்கூட்டம் புகுந்து ராமனால் பாவ விமோசனம் பெற்று சபரி வரும் பக்தர்களை காத்தருளும் சபரி அன்னையை வணங்கி சபரிபீடம் தேங்காயை உடைத்து கன்னிமார்கள் சரங்களை குத்தி நாம் நடைபோட நமது கண்களில் தெரியும் சன்னிதானம். விண்ணக அதிரும் சரணகோஷம் நம் உயிரை ஐயப்பனை நோக்கி இழுக்கும். காற்றினில் தவழ்ந்து வரும் நெய்மணமும் கற்பூர ஆளிமணமும். சன்னிதானம் அடைந்தவுடன் முதலில் கற்பூர ஆளி முன்பு நின்று வணங்க வேண்டியது. சன்னிதானம் முன்பு இருக்கும் கொடிமரத்தையும் அதன் மேல் இருக்கும் குதிரை வாகனத்தையும் வணங்க வேண்டும். குதிரை கொடிமரத்தின் மேல் இருப்பதின் பொருள், குதிரைகளை நாம் அதன் கண்களில் திரை கட்டிதான் அதனை நாம் எந்த வேலைக்கும் பயன்படுத்துகிறோம். கண்கள் திரை போட்ட குதிரையை வண்டியில் கட்டினால் அது நாம் சொல்லும் திசை நோக்கி செல்லும். திரையில்லாத குதிரை அதன் போக்கில் போகும்போது நாம் சொல்வதை கேட்காது. நமது மனமும் ஒரு குதிரை போலதான் எங்கெங்கோ ஓடிக்கொண்டிருக்கும். அப்படி குதிரை போல் ஓடும் நம் மனதிற்கும் திரை போட்டு மனதை ஒருமுகப்படுத்தி எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட்டு 5 புலன்கள், 5 பொறிகள், 5 பிராணன்கள், மனது, புத்தி, ஆங்காரம் ஆகிய 18 நிலைகளை கடந்து 18 படிகள் ஏறி சன்னதி முன்பு இருக்கும் கொடிமரத்தை வணங்கி சுற்றி வந்து சன்னதிக்கு முன்பு எழுதப்பட்டிருக்கும் தத்துவமஸி என்ற வார்த்தையை பார்த்துவிட்டு நாம் ஐயப்பனை தரிசித்து நாம் கொண்டு சென்ற நெய் தேங்காயை உடைத்து அபிஷேகம் செய்யும் பொழுது கடினமான தேங்காயின் ஓடும் அதன் உள்ளே இருக்கும் பழுப்பான உரையும் அதன் உள்ளே இருக்கும் வெண்பருப்பும் மனிதனின் மூன்று குணங்களான தாமச, ராஜச, சத்வ குணங்களை குறிக்கும். இந்த மூன்று குணங்களையும் ஐயப்பன் ஐயனிடம் சமர்ப்பித்துவிட்டு நிர்குண நிலையில் நமது ஆத்மாவை பரமாத்மாவுடன் கலக்க செய்ய வேண்டும். அப்போதுதான் நாம் உணர்வோம் தத்துவமஸி என்பது நீயே நான், நானே நீ, இதுவே தத்துவமஸி. சபரிமலை செல்பவர்கள் அந்த பயணத்தை ஒரு ஆன்மீக சுற்றுலாவாக செல்லாமல் முக்தி நோக்கிய ஒரு பயணமாக செல்லுங்கள். பரம்பொருளுடன் கலந்து விடுங்கள். சுவாமியே சரணமையப்பா. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். சபரியில் ஐயனை நீ காணலாம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.